அனைவருக்கும் வணக்கம்ங்க. 3/2/2026 Sivagiri Cattle Farm YouTube, Insta, Facebook விற்பனை பதிவுகளில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து நல்ல அழகு லட்சணமான மயிலை மாடுங்க. 8 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல புறவு ஏத்தம்ங்க. வால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. மாட்டுக்கு உண்டான எல்லா அம்சங்களும் தெளிவாக இருக்குது. மாடு அழகு லட்சணத்துலையும் இருக்குதுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். காங்கைங்கன்று போடுங்க. தெளிவான காங்கை மாடு வாங்கணும், இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான மாடுகளை தேர்வு செஞ்சு வச்சுக்கலாமுங்க. கன்று போடுறதுக்கு கண்டிப்பாக ஒரு 60 நாள் டைம் ஆகுங்க. சினைக்கு உத்தரவாதம். 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு கடை முளைப்புங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு தரமான காங்கை மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரியான நல்ல குவாலிட்டியான மயிலை மாடுகள் எத்தனையோ மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் விற்கணும்னு நினைப்பாங்க. ஏதாவது ஒரு பொருளாதார தேவைக்கோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக விற்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அதை வாங்குறதுக்கு வளர்ப்புக்கு யாருக்கும் சரியாக போய் சென்றடைகிறதும் இல்லைங்க. அது உடனடியாக சந்தைப்படுத்தப்படுது. மடி இல்லாத சூழல் ஒரே ஒரு காரணத்துக்காக வண்டியில் வர வரவே இந்த மாதிரியான நல்ல அழகான நல்ல தெளிவான மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டினுடைய உடல் அமைப்பை பொறுத்து உடனடியாக அது விலை பேசப்பட்டு வெளி மாநிலங்களுக்கு அடிமாடுகளாக போயிடுதுங்க. காங்கை மாடுகள் அழிவதற்கு இதுவும் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குதுங்க. அதனால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க காங்கை மாடுகளை ஒரு காளை கண்ணோ, கிடாரி கண்ணோ, ஒரு நிறை சினை மாடோ, ஒரு இளம் சினை மாடோ, ஒரு கன்று மாடோ எங்கே வேணாலும் வாங்க. எந்த சந்தையில் வேணாலும் வாங்க. எந்த வியாபாரி எந்த சேனலில் வேணாலும் வாங்க. ஒரு மாடு இருக்கிறத உறுதிப்படுத்துங்க. ஏன்னா காங்கை மாடுகள் ஒரு 2 வருஷம் போயிட்டால் கண்ணுக்கு தெரிஞ்சால் கூட வாங்குறதுக்கு மாடு இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்குதுங்க. தெளிவான காங்கை மாடு தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 9 மாதங்களான ஒரு கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறம்ங்க. ஒரு தலையீத்து கிர் மாட்டுக்கு பிறந்த கிர் கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாத கன்றுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. விலை இதுதான் இறுதியான விலைங்க. இதுலேருந்து மாற்றம் இல்லை. கிர் கன்று வேணும், நல்ல குவாலிட்டியான கன்னாக வேணும், நல்ல டார்க் நிறத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 19,000 ரூபாய். வயது 9 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நேரில் வரணும்னா SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்தால் கூட முழு தொகை இல்லைங்க, அட்வான்ஸ் மட்டும்தான். மாடு உங்கள் வீட்டுக்கு பத்திரமா வந்ததுக்கு பிறகு மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி, முகரை எல்லாம் புதுசு போட்டு தான் அனுப்புகிறோமுங்க.
குடல் புழு நீக்கமும் செஞ்சு அனுப்பிவிடுறோங்க. அதனால் ஒருத்தர் மாடு வாங்குறாங்கன்னா எல்லா விஷயமும் தெளிவாக இருக்கணுங்கிறதே உறுதிப்படுத்தி தான் நம்ம பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கிறத தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, முதல் ஈத்துங்க. ஒரு தஞ்சாவூர் குட்டமாட்டுக்கு வட இந்திய சினையூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரிங்க. ஒன்று தார் பார்க்கர் போட்டிருக்கணுங்க, இல்லை காங்கிரேஜ் போட்டிருக்கணுங்க. பின்னாடி அறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் நிறத்தில் தான் இருக்கும். நல்லா மடி வந்துருச்சுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு 10 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. தொட்டு நீவறதுக்கு எங்கே வேணாலும் அனுமதிக்குங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா தலைச்சன்லேயே ஒரு நேரம் 2 லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கறக்கிற அளவுக்கு மடி நல்லா விட்டுருக்குதுங்க. இள மாடாக வேணும், பல்லு பாக்கியில் வேணும், சுழி சுத்தமாக வேணும், மாடும் அளவாக இருக்கணும், தீவனத்தை நல்லா எடுத்துக்கணும், நல்ல மடியால் சுத்தத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. 6 பல்லு, முதல் ஈத்து, 10 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது, நல்ல குணத்துலையும் இருக்குதுங்க. தொட்டு நீவறதுக்கு எங்கே வேணாலும் தொட்டு நீவறதுக்கு அனுமதிக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். தஞ்சாவூர் குட்டமாட்டுக்கு ஒரு வட இந்திய சினையூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரிங்க. ஒன்று தார்பார்க்கர் இல்லைன்னா காங்கிரேஜ் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 ஈத்து 5 ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தியும் எடுத்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நேற்று திருப்பூர் சந்தையிலிருந்து மீட்கப்பட்ட மாடுங்க. ஏன்னா மாட்டினுடைய உருவத்தை பொறுத்து அதிக விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. நம்ம மீண்டும் இது வந்து வளர்ப்புக்கு யாருக்காவது தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் வாங்கியிருக்கிறோம். நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல வால் அமைப்பு, மடிகால் சுத்தம், கறவை வந்து நேர் 2.5 லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. ஈத்து மூணா நீத்து மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. நல்ல பெருவெட்டு மாடு உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணா நீத்து மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதி ஆகலை. நல்ல ஹெவி சைஸ் மாடு, ரெட்டநாடி உடம்பு ரெட்டத்திமில்ல இருக்குது. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விலை 52,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 மாதங்களான செவலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் கிடாரி கன்று வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து 12,000 ரூபாய்ங்க. 2 மாதம் முடிஞ்சு ஒரு 3 மாதம் ஆகுது, அதாவது ஒரு 75 நாள் கணக்காகுதுங்க. கன்று வந்து நீங்கள் பால் ஊட்ட வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, தவிடு பனைஞ்சு வச்சு கூட வளர்த்திக்க முடியுங்க. முறையான குடல் புழு நீக்கம், 2 நேரம் அடர் தீவனம் சாப்பிட்றதை உறுதிப்படுத்துதல், இதை முறைப்படுத்தினாலே போதுமானது. கன்று நல்ல குவாலிட்டியான மாடாக வந்து சேர்ந்துடும். விலை 12,000 ரூபாய். லோ பட்ஜெட்டில் ஒரு செவலை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டமாக இருந்தாலும் இந்த ஒரு கன்று தான் வாங்குறீங்கன்னா அதற்கு எந்த அளவுக்கு வாடகை குறைச்சி சிங்கிள் வாடகையிலேயே என்ன குறைச்சி பண்ணி தர முடியுமோ அந்த மாதிரி வாடகையும் பண்ணி பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோ 6 பொருள் கலந்தது, 30 நாள் கெடாமல் இருக்கும், 570ங்க.
ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோ 18 பொருட்கள் கலந்தது, 90 நாட்கள் கிடாமல் இருக்கும், 1120ங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்துக்கு மட்டும் சில பகுதிகள் மட்டும் டெலிவரி பண்ணுறோங்க. மாதத்துக்கு 3 டெலிவரிங்க. நம்ம வாகனம் வந்து உங்கள் வீட்லேயே டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். தேவைப்படும் நண்பர்கள் கீழே இருக்கிற கால்நடை தீவனங்கள் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்து பல்லு கடை முளைப்புங்க, மயிலை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. தலையீத்தில் கால் அணைச்சி பால் கறந்துருக்காங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 1.5, சாயங்காலம் 1.5, 3 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. மாடு இதை சந்தையில் கொண்டு போய் நம்ம சினையே இல்லை அப்படின்னு சொன்னோம்னாலும் இதே விலைக்கு விற்குங்க. வாங்குறவங்களுக்கு வளர்ப்புக்கு போகணும், ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் காங்கை மாடுகளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன விலை குறிப்பிடுறோமோ அந்த விலையிலேயே நம்ம வாங்குறவங்களுக்கு ஏற்ற மாதிரியான விற்பனை விலையை நம்ம கொண்டு வர்றோமுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க, ரெண்டாம் ஈத்தில் இருக்குது. சினையும் 5 மாதம் உறுதி பண்ணியாச்சு. தலைச்சனில் கால் அணைச்சி கறந்துருக்குறாங்க. மாடு வந்து ஷெட்டுக்குள்ளேயே அதிகமாக இருந்தது, மேய்ச்சல் அதிகமாக இருந்ததுங்க. அதனால் இந்த கருக்கா ஃபுல்லாக ஏறி இருக்குதுங்க. இன்னும் ஒரு தடவை கழுவி கட்டணும்னா மாடு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். விலை 31,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது நம்ம பார்க்குறதுங்க ஒரு 13 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. மூக்கு குத்தியாச்சுங்க, ஸ்தானத்தில் குத்தி இருக்குது. கண்ணு வந்து மயிலை கண்ணு, கிடாரி கண்ணு, 13 மாதம் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. வளர்ப்புக்கு காங்கேய மாடுகள் போகணும், காங்கேய கன்றுகள் வந்து வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இன்றைக்கி இந்த மாதிரி இளம் சினை மாடுகள், கிடாரி கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்த்துனா மட்டும்தான் இன்னும் 2 வருடங்கள் கழித்து பல்லு பாக்கியில் ஏதாவது 1-2 கன்று மாடு நமக்கு தென்படுங்க. யாருமே இன்றைக்கி கிடாரி கன்றுகளையோ இளம் சினை மாடுகளையோ வாங்குறதுக்கு முன் வரல அப்படின்னா மாடுகள் வந்து கண்டிப்பாக குறைஞ்சிட்டே இருக்குதுங்க. இன்னும் வந்து ஒரு 2 வருஷம் போகும்போது கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு மாடுகள் அழிஞ்சு போயிடுங்க. காங்கை மாடுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல் வீடியோக்களை ரெகுலராக பாருங்கள்.
மற்ற இடங்கள்லையும் நீங்கள் நேரடியாக போய் பார்த்தும் கூட வாங்கிக்கலாம். 13 மாதமான மயில கிடாரி கன்று விற்பனை விலை 19,000 ரூபாய். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது. மூக்கும் ஸ்தானத்தில் குத்தியாச்சுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா குட்டை கிடாரி கண்ணுங்க. கன்று போட்டு 10 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு நல்ல வெயிட்டுக்கான மாடுங்க. அதாவது மாடு உயரம்தான் கம்மியாக வளைஞ்சு நல்ல அகலத்தில் நல்ல திமிழ் அமைப்பில் கண்ணு அருமையான கண்ணுங்க. நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான கிடாரி கண்ணோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 to 2.5 வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். சாயங்காலம் 2 லிட்டர் எதிர்பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் கண்ணுக்கு போக காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்க முடியும். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. 4 கால் வெள்ளை இருக்குதுங்க. வால் பூவாலுங்க. நெத்தியில் சுட்டி இருக்குதுங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. மாட்டுக்கு மாடு கண்ணை வளர்த்திக்க முடியும். பூங்காம்பு தமிழமைப்பு அருமையான தமிழமைப்பு. கறவைக்கு ரொம்ப நல்ல ஒழுக்கமான மாடு. உங்களுக்கு உம்பளச்சேரி மாடு கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் நல்ல குணத்தில் நேரம் 2 லிட்டருக்கு குறைவில்லாமல் தெளிவான கறவையில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து 2 நேரம் கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க.